ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை மூன்றாவது பாடல், முத்தன்ன வெண்ணகையாய் என்கிற பாடல். முதல் பாடலில் அந்த பெண் எழுந்து வரவே இல்லை, பார்த்தோம். ரெண்டாவது பாடலில் டக்குன்னு எழுந்து வந்து கூட்டத்தோடு கலந்துட்டு, நீங்கள் என்ன டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க வாங்க போகலாம், இப்படியெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறதுக்கு இது நேரமா அப்படின்னு கேட்டா. இப்போ இந்த மூன்றாவது பாடலில் இருக்கக்கூடிய பெண் எப்படி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். எழுப்பக்கூடிய பெண்கள் வந்து அங்கே நின்று முத்தன்ன வெண்ணகையாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முத்து போன்ற பற்களையோடு அப்படியே அந்த பற்களை உடைய பெண்ணே, அந்த அந்த பற்கள் தெரிகிற மாதிரி அவ்வளோ அழகான நகை, அவ்வளோ ஒரு புன்னகை புரிவாளாம். அப்படி சிரிக்கக்கூடிய பெண்ணே, முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய். இவன் என்ன பண்ணுவா தெரியுமா? முன்னாடி பிளான் பண்ணுவாங்கல்ல, எல்லாரும் உட்காந்து காலையில் சீக்கிரம் எழுந்து போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறப்போ இவள் சொல்வாளாம், எல்லாருக்கும் முன்னாடி யாரும் ஏதாவது பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு பாருங்கம்மா, யாரும் லேட்டாலாம் வரக்கூடாது, சீக்கிரம் எழுந்துக்கணும் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் பேச்சு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி வந்து, அப்பப்பா எனக்கு அப்பயே என்னுடைய தந்தையே அவன்தான், அவன் நினைச்சாலே எனக்கு ஒரு ஆனந்தம், ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன் அவன், எனக்கு அமுது போல இருக்கக்கூடியவன் அவன் அப்படின்னு அப்படியே நல்லா இனிப்பா பேசுவா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தித்திக்க பேசுவாளாம். அப்படிப்பட்டவன் எனக்கு அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க, யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் அப்படித்தான் இறைவன். அப்படி இருக்கிறப்ப அவன் மட்டும் முன்னாடி எழுந்து எனக்கு இறைவன்னா அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா அப்படின்லாம் தித்திக்க நல்லா அள்ளூர தித்திக்க பேசுவாள். அப்படி பேசிக்க கூடியவள் இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா, தூங்கிட்டு இருக்கா. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, வந்து கடை திறக்கிறியா, கடைன்னா வாசப்படி, வந்து உன் கடை திறவாய், வந்து இப்ப இப்ப வந்து வாசலை திறமா அப்படின்னு சொல்றாங்க. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எழுந்திருந்து, எப்படி முன் வந்து எழுந்துனா யாரும் பேசுறதுக்கு முன்னாடி இவள் முன்னாடி எழுந்து சொல்வாளாம், அத்தன், அத்தன்னா அப்பான்னு அர்த்தம், எனக்கு தா தந்தை போன்றவன் அவன், ஆனந்தன் ஆனந்தத்தின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன், அமுதன் அமுது போன்றவன் எனக்கு அப்படின்லாம் அள்ளு ஊறி தித்திக்க பேசுவாளாம். அப்படி வாய் ஊறி தித்திக்க அப்படி பேசுவாளாம். அப்படி பேச பேசக்கூடியவளே இப்ப தூங்கிட்டு இருக்கே வந்து கதவை திற அப்படின்னு கூப்பிடுறாங்க. அள்ளூர தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப அவள் எழுந்துட்டா. அவ வந்து சொல்றா, பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. நீங்கள் எல்லாம் பத்துடையீர், பத்துனா பற்று, இறைவன் மேல மாறாத பற்று இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எல்லாம்.
பற்றுடையீர் ஈசன் பழ அடியீர். உங்களுக்கெல்லாம் வருஷா வருஷம் இந்த மாதிரி மார்கழி மாசத்துல எழுந்து போய் நல்ல பழக்கம் இருக்கு. நீங்க பழைய அடியவர்கள், ரொம்ப வருஷமாக அடியவர்களாக இருக்கீங்க. அதனால உங்களுக்கு எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், எப்படி கிளம்பணும், எவ்வளோ சீக்கிரம் போகணும் எல்லாமும் தெரியுது. பாங்குடையீர், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. இதெல்லாம் கரெக்டாக டெய்லி செஞ்சு செஞ்சு உங்களுக்கு நல்ல பழக்கமா இருக்கு. ஏன்னா நீங்க ரொம்ப நாளாக அடியவர்களாக இருக்கீங்க. ஆனா நான் புத்தடியோம், இப்ப புதுசாக தான் உங்க அடியார் கூட்டத்துல சேர்ந்திருக்கேன். இந்த வருஷம் தான் உங்க கூட மார்கழி மாசம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறப்போ எனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா எனக்கு இப்ப நீங்க அதனால புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, ஏதோ நான் தெரியாம கொஞ்சம் தூங்கிட்டேன், அதை மன்னிச்சு அப்படியே ஏத்துக்கூடாதோ, அதுக்கு இவ்வளோ பார்த்து வார்த்தை பேசுவீங்களா? ஏன்னா அப்பெல்லாம் தித்திக்க பேசுனியே, இப்ப வந்து தூங்கிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டாங்கல்ல, அதனால அவளுக்கு என்ன நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் அவமானமாக போயிடுச்சு. அதனால சொல்றா, நீங்கெல்லாம் பழமையான அடியார்கள், ரொம்ப வருஷம். ஏன்னா பழமையான அடியார்களுக்கு பழக்க வழக்கங்கள் தெரியும். இப்போ நீங்க ஒரு கோவிலுக்கே போகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏதாவது ஒரு தெரிஞ்ச ஒரு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தினமும் கோவில் அட்டன் பண்ணக்கூடிய அந்த பக்தர்களோட அந்த அடியார்களோட போனோம்னா அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். இங்கேருந்து இப்போ ஒரு அர்த்தஜாமத்துக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து இங்கே போங்க, உடனே திரும்ப எல்லாம் அங்கே தான் வருவாங்க, அங்கே போங்க, அங்கே போய் இந்த இடத்துல நின்றுக்கோங்க, இதுதான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது யாருக்கு தெரியும்? அடிக்கடி போயிட்டே இருக்கக்கூடிய பழக்கத்தோடு இருக்கக்கூடிய அடியாவர்களுக்கு எங்கே நிற்கணும், எவ்வளோ சீக்கிரம் போகணும், எப்போ போனால் கரெக்டாக இருக்கும் எல்லாமும் தெரியும். புதுசாக வந்தவங்க என்ன பண்ணணும்? பழமையான அடியார்களோடு சேர்ந்து அப்படியே போய் அதை அனுபவிக்கணும் இல்லையா? ஸோ இங்கே அவள் அதுதான் சொல்றா, நீங்க பக்தியுடைய பற்று உடையவர்கள், இறைவன் மேல பற்று உடையவர்கள், ரொம்ப பழமையான அடியவர்கள், ரொம்ப காலமாக அடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், பாங்குடையவர்கள், நல்ல ஒழுக்கத்தோடு நல்ல ஒரு திறமையோடு இருக்கக்கூடியவர்கள். நான் புத்தடியும், நான் புதுமையாக இந்த அடியார் கூட்டத்துல சேர்ந்திருக்கேன். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, நாங்க இப்பதான் இந்த சத்சங்கத்துல சேர்ந்திருக்கோம், எங்களுக்கு இங்க ப்ரொசீஜர் எல்லாம் என்ன அப்படின்னு தெரியாது, இப்ப என்ன நடக்குது, அங்க என்ன நடக்கும், இத்தனை மணிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம்ல. ஸோ இது மாதிரி என்ன நடக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது, அதனால தெரியாம கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். என்னுடைய புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, என்னுடைய புண்மையை கொஞ்சம் மன்னிச்சு, ஆமா கொஞ்சம் தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சு கொஞ்சம் நீங்க ஆட்கொள்ளக்கூடாதா அப்படின்னு மூத்த அடியவர்களான எழுப்பக்கூடிய பெண்கள் கிட்ட புது அடியவளான இந்த பெண் சொல்றா, என்னை கொஞ்சம் மன்னிச்சு நீங்க ஏத்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா போச்சு. இவ்வளோ நல்ல பக்தியோடு இருக்கக்கூடிய பெண்ணா இருக்கா, இவ்வளோ பணிவாக நீங்கெல்லாம் பழமையான அடியார்கள், நான்லாம் புதுசா வந்தேன், என்னை மன்னிக்க கூடாதா அப்படின்லாம் கேட்குறாளே, இவ்வளோ போய் நாம இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களே கொஞ்சம் மனசு கசிஞ்சு, எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. அவங்க சொல்றாங்க, அம்மா உன்னை பத்தி எனக்கு தெரியாதாம்மா, உனக்கு எவ்வளோ பக்தி, நீ ஈசன்னா எப்படி உருகுவ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்ன, சும்மா விளையாட்டுக்கு உன்னை எழுப்புறதுக்காக அப்படி சொன்னமே தவிர உன் பக்தி எங்களுக்கு தெரியாதா, உன்னுடைய அன்பு எனக்கு தெரியாதா, எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, எங்களுக்கு தெரியாதாம்மா உனக்கு எவ்வளோ பக்தின்னு. நம்ம ஜென்ரலாக நம்ம அப்படி சமாதானம் பண்ணுறது உண்டு இல்லையா? இப்போ நம்ம டக்குன்னு ஒன்று சொல்லிட்டோம், அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு உடனே, அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்கன்னு சொன்ன உடனே சரி சும்மா தான் சொன்னேன் அதுக்கெல்லாம் ஒன்றும் கோச்சிக்காது அப்படின்னு சொல்கிறோம்ல. அது மாதிரி உன் உனக்கு எவ்வளோ அன்பு இறைவன் மேலே, நீ எவ்வளோ பக்தியோடு இருக்கக்கூடியவள், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாம்மா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யாரும் மூத்த அடியார்கள். எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ அப்படின்னு சொன்ன உடனே இந்த பெண் சொல்றா, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. நீங்க என்ன என்னமோ என்கிட்ட வந்து ஏன் அன்பு தெரியும் அப்படி இப்படின்னு ஏதோ என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. சித்தம் அழகாக இருக்கக்கூடியவங்க, நல்ல மனசோடு இருக்கக்கூடியவங்க சிவனைத்தான் பாடுவாங்க. அதை விட்டுட்டு உன் அன்பு எவ்வளோன்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றா. உடனே அவங்க சொல்றாங்க, இத்தனையும் வேண்டும் எனக்கு. ஆமாமா, உனக்கு எழுப்ப வந்து நீ அதுக்காக வருத்தப்படுறியே அப்படின்னு சொல்லி உனக்கு சமாதானம் பண்ணதுக்கு சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை அப்படின்னு கேட்கிற. சிவன் சித்தம் உங்களுக்கெல்லாம் சுத்தமா இருந்தா நீங்க மன சிவனை பாட மாட்டீங்களா? அதை விட்டுட்டு என்னமோ இங்க வேஸ்டா பேசிட்டு இருக்கீங்களே, வாங்க வாங்க போவோம் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி அவ போய் நிக்கிறா. இவன் ஃபர்ஸ்டும் பண்ண அதே வேலை தான், முன் வந்து எதிர் எழுந்து யாரும் பேசுறதுக்கு, அவளுடைய குணமே அப்படி, யாரும் பேசுறதுக்கு முன்னாடி தான் பேசி நான் தான் எனக்கு அத்தன் ஆனந்தன் அமுதன் அப்படின்லாம் சொன்னவள் இங்கேயும் என்ன பண்றா இவங்க, அம்மா உன்னுடைய அன்பு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே, என்ன நீங்க என்னோட அன்பு அது இதுன்னு என்னமோ வேஸ்டா பேசிட்டு இருக்கீங்க, சித்தம் அழகியார் நல்ல மனசு இருக்கக்கூடியவங்க சிவனை இல்லையா பாடுவாங்க, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, என்ன நின்று வேஸ்டா பேசிட்டு இருக்கீங்க வாங்க போலான்னு அவ முன்னாடி முன்னாடி போயிட்டா. இப்போ உடனே ஆமாமா உன்னை எழுப்புறதுக்காக வந்து உன் வீட்டு வாசல்ல நின்றுட்டு பேசிட்டு இருக்கோம் பாரு, எங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எவ்வளோ ஒரு அழகான கான்வர்சேஷன் பாருங்க. நீ வந்து முன்னாடி அப்படியே அத்தன் ஆனந்தன் அமுதன்னு பேசுவியே, இப்ப தூங்கிட்டு இருக்கியே கொஞ்சம் வந்து கதவை திற அப்படின்னு அவங்க சொல்லவும், அதுக்கு இவள் நீங்கெல்லாம் ப பற்றுடையவர்கள் ஈசன் மேல பழமையான அடியவர்கள், நான் தெரியாம தூங்கிட்டேன், கொஞ்சம் என்ன மன்னிச்சு எங்க கூட்டத்துல சேர்த்துக்க கூடாதா அப்படின்னு இவள் கேட்கவும், பரவாயில்லம்மா உன் அன்பு எனக்கு தெரியாதா, சும்மா உன்னை எழுப்புறதுக்காகத்தான் சொன்னேன்னு இவள் சொல்லவும், உடனே அவள் நல்ல மனசு இருக்கிறவங்க சிவனை தானே பாடணும், அதை விட்டு நீங்க என்ன என்கிட்ட வேஸ்டா பேசிட்டு இருக்கீங்க, டைம் ஆச்சு வாங்க அப்படின்னு அவ முன்னாடி போயிட்டா. உடனே இவங்க ஆமாமா எங்களுக்கு வேணும் தாம்மா, இது கிளம்பி வந்து நேரா போகாம உன் வீட்டு வாசல்ல வந்து உன்னை எழுப்பிட்டு உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு நிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சேர்ந்து அடுத்த வீட்டு அடுத்த பெண்ணை எழுப்புறதுக்கு போறாங்க. நான்காவது பாடல்ல எப்படிப்பட்ட பெண்ணை எழுப்புறாங்க அப்படிங்கறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தேதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோனம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமகேலோரெம் பாவாய். ஸ்ரீமாத்ரே நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம்.